கதி என இருப்பதே ஞானம் பெற எளிய வழியாகும். ஞான சர்க்குருவிடம் ஞான தீட்சை மூலம் கண்ணில் உணர்வை பெற்று நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து தவம் செய்ய செய்ய உள்ளம் நெகிழ்ந்து கண்ணில் நீர் அருவியாக கொட்டும். கண்மணி உணர்வு மேலிட மேலிட கடுப்புணர்வு பெருகி அதனால் கண் ஒளி பெருகும். கண் ஒளி பெருகினால் எங்கு போகும்? எங்கு போக முடியும்? உள்ளேதானே ஓட்டை நாடி போகிறது. அவ்வழியே அக்குகை வழியே ஒளி உள் சென்று உள் மத்திய பகுதியான நம் ஜீவஸ்தானத்தை அடையும். இரு கண்ணும் உள்ளே போய் முடியும். ஒரே இடத்தில் நம் ஜீவஸ்தானத்தில் போய் ஒன்று சேர். வலது கண் சூரிய சக்தி, இடது கண் சந்திர சக்தி. உள் உள்ள ஜீவஸ்தானம் அக்னி சக்தி. மூன்று தீயும் சேரும்போது பெரு நெருப்பாகும். அற்புத ஆற்றல் வெளிப்படும். வாழைத்தாயின் இருப்பிடம் அதுதான் நம் ஆத்மஸ்தானம். அப்போதுதான் நாம் நம் ஆத்மஸ்வரூபத்தை, ஒளியை, நம் சூட்சும சரீரத்தை, ஒளி உடலை, வாழையை தரிசிக்கலாம். அமுதம் தருவாள் வாழை, ஞானம் துலங்கும். சரி, கண்தான் அடைத்திருக்கிறதே, எப்படி போகும் ஒளி உள்ளே? ஞான